ஆமா ஆமா. என்னடி அங்க சத்தம் கேக்குது? அப்படியா? ஆமா ஆமா. அப்புறமா பேசுறேன்.
Action talk and no one bag a mouth. 'Cause we run the east, west, the north and south. Make them know so that them can get me out. Anything that them hear, I we talk about.
ஐயோ என்னாச்சு?
ஐயோ அம்மா, ஐயோ கால்,
ஐயோ மாப்ள, என்ன மாப்ள இது? என்னாச்சு உங்களுக்கு? மெதுவா மெதுவா எழுந்துறீங்க.
கால் போச்சு, கால் போச்சு. ஐயோ அம்மா,
மெதுவா மெதுவா, பாத்து பாத்து வாங்க மாப்ள, பாத்து மெதுவா மெதுவா வாங்க.
அம்மா, அம்மா, ஐயோ காலை தூக்க முடியல.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, வாங்க உட்காருங்க உட்காருங்க.
ஆமா, ஐயோ ஆமா,
ஐயோ என்ன மாப்ள இது?
ஐயோ வலிக்குது.
மெதுவா, கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க, தைலம் எடுத்துட்டு வரேன்.
வலி, உயிர் போகுது, உயிர் போகுது. ஐயோ அம்மா வலிக்குது, வலிக்குது.
மாப்ள மாப்ள, என்ன மாப்ள நீங்க பாத்து வரக்கூடாதா?
ஐயோ உயிரே போகுது.
எங்க மாப்ள? இங்கயா?
இங்கதான் கொஞ்சம் மேல, இங்கதான், இங்க.
இங்கயா? இருங்க இருங்க.
ஐயோ.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
Action talk and no one bag.
ஏங்க சாந்தி இந்த மாதிரி எனக்கு சந்தோஷம் கொடுத்திருந்தானா நான் இந்த மாதிரி தப்பு செஞ்சிருப்பேனா?
பொண்ணுக்கு நானே துரோகம் பண்ணிட்டேன்.
கிடையவே கிடையாதுங்க. நான் இந்த மாதிரி பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. என்ன பண்றதுனே புரியல. இப்போ
இந்த பாவத்தை நான் பண்ணிருக்க கூடாது. எந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது.
தப்பு நடந்து போச்சுங்க, பெரிய தப்பு நடந்து போச்சு.
சுகி, சுகி
அக்கா வாக்கா.
உன்னை இப்படி பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எனக்கு வாழ்க்கை கொடுத்தது மட்டும் இல்லாம என் புருஷன் என் பேர்ல ஒரு கம்பெனி ஆரம்பிச்சது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டி. எனக்கு கிடைச்ச புருஷன் மாதிரி வேற யாருக்குமே கிடைக்க மாட்டாங்கடி. வரதட்சணையே வாங்காம வரதட்சணை கொடுத்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்காருன்னா அது என் புருஷன் மட்டும்தாண்டி. எனக்கு கிடைச்ச வாழ்க்கை மாதிரி உனக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், அதாண்டி என் ஆசை.
நீ சொல்றது எல்லாம் சரிதான்க்கா. உன்கிட்ட மட்டும் அவருக்கு தாம்பத்திய சுகம் கிடைச்சிருந்தா இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்காதுல்ல. காஃபி எடுத்துக்கோங்க.
மாயா.
இந்தாங்க காஃபி.
என்ன மாயா, வர வர ரொம்ப அழகாயிட்டு வர.
போங்க சார்.
Very good. பயப்படாத, தைரியமாயிரு.
போங்க சார்.
என்ன நம்பு. இங்க பாரு மாயா.
சார், அம்மா பார்த்து திட்ட போறாங்க. விடுங்க சார். ஐயோ, சொன்ன கேளுங்க, விடுங்க.
மாயா போனா போகுது, கஷ்டப்படுறியேன்னு உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன் பாரு. என் பொண்ணுக்கு சக்கரத்தியாக பாக்குறியா?
இல்லம்மா, அது வந்து
பேசாதடி. மாப்பிள்ள ரூமுக்கு அடிக்கடி எதுக்கு நீ போற? பணக்காரன்னு வளைச்சு போட பாக்குறியா?
இல்லம்மா,
ஏய், வரும்போது பிச்சைக்காரியா தானடி வந்த, இப்ப தினுசு தினுசா புடவை கட்டுற. ஏதுடி பணம்? நீ திருடுனியா?
இல்லம்மா, இல்லம்மா, உங்க மாப்பிள்ள தான் கொடுத்தாரு.
சொல்லுடி. அவன் கொடுத்தான்னு என்கிட்ட சொல்ல வேணாமா?
அவர்தான் சொல்ல வேணாம்னு சொன்னாரு.
அவன் உன்னை தொட்டானா? சொல்லடே, அவன் தொட்டானா? கிளம்பு, போடே, போ, போடே. சாந்தி, சுகுணாவை கூட்டிக்கிட்டு நீ உடனே புறப்பட்டு வா. பொண்ணுங்களோட வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனே, என் குடும்பத்தையே சீரழிச்சிட்டானே.
இதெல்லாம் போட்டுதான் என் பொண்ணுங்க வாழ்க்கை கெடுத்தானா?
ஏமா அவசரமா என்ன வர சொன்ன?
சொல்றேன், என் கூட வா. சாந்தி, இப்ப நான் உன்கிட்ட கேட்க போற கேள்விக்கு மறைக்காம நீ என்கிட்ட பதில் சொல்லணும். ஆண்டவன் சாட்சியா வச்சு உன்கிட்ட கேக்குறேன். உனக்கும் உன் புருஷனுக்கும் இடையில முதல் இரவு நடந்ததா இல்லையா?
இதை ஏமா இப்ப கேக்குற?
கேட்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. உங்களுக்குள்ள தாம்பத்தியம் நடந்ததா இல்லையா? உண்மைய சொல்லு.
அம்மா, கல்யாணம் நடந்தா தாம்பத்தியங்கிறது சாதாரண விஷயம் தானேம்மா, அதையே இப்படி பெருசுப்படுத்துற?
அவன் எதையோ மனசுல வச்சுக்கிட்டு தாண்டி நம்ம கிட்ட கேம் ஆடி இருக்கான். நம்ம வீக்னஸ பயன்படுத்தி நல்லவன் மாதிரி நடிச்சு மோசம் பண்ணிட்டான்டி.
அம்மா, என் புருஷனை பத்தி தப்பா பேசாத, அதை என்னால தாங்கிக்க முடியாது.
அவன் ஒரு கிரிமினல் டி. உனக்கு ஒரு குறை இருக்குன்னு சொல்லி நம்மள மோசம் பண்ணிட்டான்டி.
அம்மா, அவரை பத்தி இனிமே ஒரு வார்த்தை கூட பேசாத, அப்புறம் அம்மானு கூட பார்க்க மாட்டேன்.
ஏய், பெத்தவன் நான் சொல்றேன், உனக்கு நம்பிக்கை இல்லையா? சுகுணா, இங்க வா, வாடே. என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, சொல்லுடி வா. அவன் கூட நீ பாண்டிச்சேரி போனதுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு சொல்ல அவகிட்ட.
ஏமா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? இவளையும் அவரையும் வச்சு கம்பேர் பண்ற? என் புருஷன் ராமர் மாதிரி.
ஏய், அவனை பத்தி உனக்கு தெரியாதுடி. அவன் பக்கா மாஸ்டர் பிளான் போட்டு நம்ம எல்லாரையும் தனித்தனியா பிரிச்சு கேம் ஆடி இருக்கான். சொல்லு சுகே, உண்மைய சொல்லு, இல்லைன்னா நான் உன்னை கொன்னுடுவேன்.
நான் கால விட விடுறேம்மா, நான் உண்மையை சொல்லிடுறேம்மா. அடி பாவி, கூட பிறந்த அக்காக்கு எப்படி துரோகம் பண்றியே? என்னடி நீ? சொல்லுடி, நீ நல்லா இருப்பியா?
சாந்தி, அவ மேல குத்தம் இல்ல. அவ உங்க ரெண்டு பேரை மட்டும் இல்லடி, மாயாவை கூட விட்டு வைக்கலடி, தெரியுமா?
ஐயோ ஐயோ,
10 நாளைக்குள்ள எல்லாரோட வாழ்க்கையும் சீரழிச்சிட்டாண்டி. அவ மனுஷனே இல்லடி, மிருகண்டி.
விரலுக்கேத்த வீக்கம் இருக்கணும்னு சொல்லுவாங்கடி. ஆனா என்னோட பேராசையால எங்க கொண்டு போய் விட்டுருக்குன்னு தெரியுமாடி? மானமே போச்சுடி.
இனிமே நான் வாழறதுல பிரயோஜனமே இல்லம்மா. நான் செத்து போறேம்மா, நான் செத்து போறேன்.
எதுக்குடி நீ சாகணும்? தப்பு பண்ணவன் அவன் சாகணும், அவன் தாண்டி சாகணும். வாங்கடி போலாம், வா வா.